ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாம் இன்றைக்கி திருக்கடையூர்லேருந்து நம்ம திருவிடைக்கழி முருகர் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா முருகர் கோயிலில் விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்கள், முருகர் கோயிலில் வந்து இன்றைக்கி தைப்பூசம் நன்னாள், தைப்பூச திருநாளில் நம்ம வந்து இன்றைக்கி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டங்கள், கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம். லைனில் நின்று நம்ம தரிசனம் பார்க்கறதுக்காக காலையில் ஆறு மணிலேருந்து எல்லா பக்தர் கோடிகளும் நிற்கிறாங்க. இந்த தலத்தை திருக்குறளத்துடையார் கோவில், பாவ விமோசன பெருமாள் என்றும் பாலசுப்பிரமணிய முருகர் என்றும் இந்த தலத்தை சொல்லுவாங்க. சிவன் மற்றும் முருகர் தனி சிறப்பு வாய்ந்த இது ஒரு தலமாகவும் கருதப்படுகிறது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஏழு நிலைகள் உடைய ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சி தருகிறது. அருணகிரிநாதர் வசித்த ஒரு முசுகுந்தன் ஸ்தலமாகும். முருகப்பெருமானும் சிவபெருமானும் லிங்க வடிவத்தில் அமர்ந்திருக்கும் ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் ஒரு பிரம்மாண்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தைப்பூச நன்னாளில் கோடிக்கணக்கான பக்த கோடிகள் பால்குடம் காவடிகள் எடுத்து நடப்பயணமாக வந்து அவங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகிறார்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம உள்ளே வந்து முருகப்பெருமான தனி சன்னதியாக பார்த்தோம். இங்கே பாருங்கள், வள்ளிக்கு வந்து ஒரு தனி கருவறை. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா வள்ளியும் தெய்வானையும் முருகனோடய சேர்ந்துருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வள்ளிக்கு தனி கருவறை. இங்கே பாருங்கள், இந்த கூட்டம் லைனில் நிற்கிதுல, நம்ம ரோட்டில் பார்த்தோம்ல கூட்டம் கூட்டம் நம்ம ஆர்ச்சிக்கிட்டு அந்த கூட்டம் லைன் தாங்க இது. பாருங்கள், பக்த கோடிகள் அனைவரும் நம்ம வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வந்து காலையில் நம்ம வந்து ஒரு ஏழு மணி கிட்டத்தட்ட நம்ம லைனில் நின்னோம். நம்ம சாமி தரிசிக்கிறப்போ மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தாக பத்து மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. நம்ம அவ்வளோ நேரம் நம்ம லைனில் நின்று வந்து சாமியை பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் கட்டுக்கணங்காத அளவுக்கு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. லட்சக்கணக்கான மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ எல்லா கோயிலையும் பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பொது தரிசனம் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ கியூ தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமியெல்லாம் பார்த்தாச்சு, இன்னும் முக்கால்வாசி. இப்போ நம்ம வந்து கோயிலை வந்து சுற்று சுற்றி போய் அந்த பரிகார ஸ்தலத்தெல்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. எந்த வருஷமும் இல்லாமல் எதுக்கு தெரியுமாங்க இந்த வருஷம் வந்து கூட்டம் அதிகம், இவ்வளோ கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் எதுக்கு இந்த வருஷம் அதிகம்னா, இந்த வருஷம் தாங்க கோவில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இதாங்க முதல் தைப்பூசம். கோவில் கும்பாபிஷேகம் ஆகி முதல் தைப்பூசமான இந்த முருகர் கோவில் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் எல்லாரும் பராமரித்து வந்த ஒரு முருகர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழு நிலைகள் கொண்ட உள்ள ஒரு கோபுரம் வந்து நம்ம வந்து என்றைக்குமே வந்து முருகர் கோவில் வந்து பிரம்மாண்டமான ஒரு ஸ்தலங்க இது. இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பரிகார ஸ்தலத்துக்குன்னு ஆன ஒரு முருகர் கோவில் தாங்க இது. வாங்க போய் பரிகாரம் பண்ண வேண்டிய ஸ்தலத்தை போய் பார்க்கலாம் வாங்க. எங்கெங்கே பரிகாரம் பண்ணுவாங்க, எப்படி எப்படிலாம் பண்ணுவாங்கன்ட்டு போய் பார்க்கலாம் வாங்க. இதாங்க பரிகார ஸ்தலம். இதாங்க முருகருக்கு வந்து பரிகார ஸ்தலம் இந்த இடம் தாங்க. இங்கே வந்து இந்த முருகன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கோயில் பின்புறம் வந்து இந்த மரத்தில் வந்து தொட்டில் கட்டி, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தொட்டில் கட்டி அவங்கவுங்களோட மனதில் உள்ள கஷ்டங்களையும் கவலைகளையும் இந்த மரத்துக்கிட்ட வந்து நம்ம ஒரு வேண்டுதல் சொன்னோம்னாலே எல்லாம் நிறைவேறுங்க. அதுமாதிரி கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் பாக்கியமும் உண்டாகும். இந்த இடத்தில் வந்து நீங்கள் உங்கள் மனதார வந்து ஒரு தவம் இருந்து ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து உங்கள் மனசில் உள்ள கவலைகள்லாம் சொன்னீங்கனாலே உங்களுக்கு ஒரு கஷ்டங்கள் எல்லாமே தீந்துடும். இங்கே வாங்க, இங்கே உள்ள மக்கள்லாம் பார்ப்போம். எல்லோரும் பக்த கோடிகளும் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கு அடியில் வந்து ஏகப்பட்ட பேர் உட்காந்துருக்காங்க. இன்னும் லட்சக்கணக்கான மக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பரிகார ஸ்தலமாக வழங்கப்படுகிறது. இதாங்க இந்த உட்காந்துருக்காங்க பாருங்கள் அனைத்து மக்கள்களும். இங்கே வந்து விளக்கு வந்து நெய் விளக்கு ஒரு மூன்று போட்டு நம்ம மனதில் உள்ள கவலைகள்லாம் எல்லாத்தையும் நம்ம இந்த மரத்துக்கு அடியில் நம்ம சொல்லி, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்து நீங்கள் முருகரை தரிசினீங்கனாலே போதும். இது வந்து கால் தடம் பட்ட முருகரோட இரண்டாவது இடம் இந்த இடமாக வழங்கப்படுகிறது. இந்த பரிகார ஸ்தலத்தில் வந்து நீங்கள் பரிகாரங்கள்லாம் செய்து எல்லாம் செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். அனைத்து மக்கள்களும் நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க குடும்பத்தோடு எல்லோரையும் அழைச்சிட்டு வந்து இந்த பரிகார ஸ்தலத்தில் வந்து பரிகாரம் செய்து உங்கள் மனசில் உள்ள கவலைகளை நீக்கினுங்க. எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். சாமிலாம் பார்த்தாச்சு. நம்ம திருப்பியும் வெளில போகிறோம். நம்ம வெளில போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்கள் இருக்குது. நம்ம கோயிலுக்குள்ளே வரப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இல்லை. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறப்ப பாருங்கள், கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் அதிகமாகிட்டு இப்போ இத்தனை மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்தே கால் ஆக போகுதுங்க. இப்போ பத்தே காலுக்கே இவ்வளோ கூட்டங்க. நான் காலையில் ஏழு மணிக்கு வந்து லைனில் நின்று வந்தோம், அப்போவே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பத்தே கால் ஆக போகுது. பத்தே காலுக்கே இவ்வளோ கூட்டம்னா இன்னும் கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. லட்சக்கணக்கான பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. விசேஷமான நாள் பார்த்தீங்கன்னா தைப்பூச நன்னாள் தாங்க.
சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல்லை டச் பண்ணுங்கள். ஓகே பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.